This could be us. So back to what I was saying. Could be us.
இது சென்னை மாடுங்களா? சென்னை மாடுங்களா? சென்னை மாடுங்களான்னு கேட்டேன்.
ஆ
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ஆ 55 சொன்னாங்க ஜோடி.
55. இது குட்டி ரெண்டும்.
அவ்வளோதான்.
பால் எப்படிங்க வரும்?
பால் 13.
13 லிட்டர் வரும் பால். என்ன விலைன்னா கொடுக்கலான்னு இருக்கீங்க நீங்கள்?
நீங்கள் கேட்டால் சரி.
நான் வீடியோ எடுக்கிறேன், அதுக்கு தான்.
ஓய் சரிங்க.
வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு என்ன ரேட் வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
50 ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்தால் கொடுப்பேங்க.
50 ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்தால் கொடுக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு வாங்குவீங்க வியாபாரத்துக்கு?
வாரத்தில் 4 5 வாங்குறேங்க.
4-5 வாங்குறீங்க.
4 5 வாங்குறேங்க. எல்லாம் இதுதான்.
அதெல்லாம் நம்மளுக்கு தானுங்களா? அந்த hf matu என்ன விலை வரும்?
அந்த hf matu எவ்வளோ?
65ங்களா? அதோட குட்டிங்களா அது? அதோட குட்டிங்களா? பொட்டை குட்டியா கெடா குட்டியா?
கடாய் கொடுத்து
கெடா குட்டியா? எத்தனை லிட்டர் பால் வரும்?
17 வரும்.
17 லிட்டர் வரும்.
அதுக்கு சேட்டு பாட்டு கேட்டு போலாம் வா.
இது என்ன விலை சொல்கிறீங்க இந்த மாடு?
42 சொல்கிற பாரு சார்.
42ங்களா? பால் எப்படிங்க வரும்?
பால் 9 லிட்டர்.
9 லிட்டருங்களா?
ஆமாம்,
சனியாக இருக்குங்களா இல்லை இப்போ
சனி சொல்ல முடியாது.
சனை இல்லை?
ஆ, தப்பு சொல்லக்கூடாது.
Okay okay.
இந்த மாடு விலை எப்படி சொல்கிறீங்க?
44.
44ங்களா? சனியாக இருக்குங்களா இல்லை பால் மாடா?
பால் மாடு கை கை கறி.
பால் மாடு.
ஈஸியான மாடு பஸ், ஈஸியான மாடு பஸ்.
பால் எப்படிங்க வரும் முன்ன பின்ன? இது பால் எப்படிங்க வரும்?
பால் 10 லிட்டரு.
10 லிட்ரு. என்ன விலைனா கொடுக்கலாம் ஃபைனலாக?
ஃபைனலு ஒரு 40 ரூபா.
40 ரூபா தான் கொடுக்கலாம். செனை நிற்குங்களா இல்லை செனை நிற்குமா?
ஆ, சென்னை.
செனலாம் நிற்கும். இது செனை மாடுங்களா?
ஆ, சென்னை மாடு. 10 நாள்.
இது எப்படி விலை வரும்?
இது 40 சொல்லுங்க.
40 ரூபா. இப்போ எத்தனாவது கன்றுங்க போட்டால் இது?
இப்போ போட்டால் நாலாவது கன்று.
நாலாவது கன்று. கடை கடை வந்திருக்கும் எப்படியோ.
ஆ, கடை.
பால் ஒரு 10 லிட்டரு பக்கம் வருங்களா முன்ன பின்ன?
ஆ.
இது விலை எப்படி சொல்கிறீங்க? விலை எப்படி சொல்கிறீங்க?
28 சொல்லிக்கிறேன்.
28ங்களா? பால் மாடுங்களா இல்லை வெட்டுக்கு தானா?
பாலும் ரெண்டுமே தான். பால் கொஞ்சம் கம்மி தேசியே வருது.
பால் ரெண்டு.
ஒரு 5 லிட்டர் பால் இருக்குது.
5 லிட்டரு பால்.
ஆ, பால் காரம் அவ்வளோதான்.
ஆனால் வெட்டுக்கு தான் மோஸ்ட்டாக போவோம்.
வெட்டுக்கு தான் எனக்கு கேட்டுனுக்குறாங்களே காலையிலேருந்து.
வெட்டுக்கு.
சம்சேரி யாரும் கேட்கல.
அது ரேட் எப்படிண்ணா சொல்கிறீங்க?
65 பண்ணோம்.
75ங்களா?
65.
65ங்களா? சனியாக இருக்குங்களா அப்படி?
சேனாதான்.
இது மாதிரி எத்தனை மாடு நான் கொண்டு வந்தீங்க வியாபாரத்துக்கு?
ரெண்டு மாடு கொண்டாந்து, ஒரு வெட்டு மாடு இதுவும்.
ஒன்று வெட்டு மாடுங்களா ஒன்று? இப்போ இது போட்டால் எத்தனாவது கண்ணா இருக்கும்?
எத்தனை கணக்கு வாங்கணும் தான்.
ஒரு மூணாவது நாலாவது கண்ணா இருக்கும்.
ஒரு மூணாவது
பால் எப்படிங்க ஒரு ஆவரேஜாக வரும்?
25 லிட்டர் வருதுன்றாங்க.
25 லிட்டரு கறக்குதுன்ற. மடி நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்க மாட்டேங்குது.
மடி நல்லா ஒன்றா வரும். அங்கே வாங்க.
நான் அந்த மாடு விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
90,000 சொல்கிறோம்.
90,000ங்களா? இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குங்க அது?
இது 8 மாதம் ஆகுது.
8 மாதம். இந்த மாடு விலைண்ணா?
இது 55 சொல்லுது.
55ங்களா? இப்போ இது எத்தனை மாதம் சனியாக இருக்குங்க?
இது 7 மாதம்.
இதுவும் 7 மாதம் தான். அண்ணா இது விலை எப்படி சொல்கிறீங்க மாடு? இந்த மாடு விலை எப்படி சொல்கிறீங்க?
இது 45,000 சொல்லுது.
45ங்களா? சனியாக இருக்குங்களா இல்லை பால் மாடுங்களா? பால் கறவை மாடு. பால் எப்படிண்ணா வரும்? 15 லிட்ரு. இது விலை எப்படி சொல்கிறீங்க?
40,000 சொல்கிறோம்.
ரேட் 45ங்களா? சனியாக இருக்குங்களா இல்லை பால் மாடுங்களா சார்?
இல்லை, பால் மாடு.
பால் மாடு தான். பால் எப்படிங்க வருது?
பால் 6 6 லிட்டர் இருக்கு.
6 லிட்ரு. பல் எப்படிங்க?
பல்லு கலாம்.
கடை பல்லுங்களா? இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா வியாபாரத்துக்கு?
4 எடுத்து வந்தாங்க, 3 வித்துட்டுங்க.
3 விற்றுட்டீங்க. எந்த ஊருங்க நமக்கு?
அது நம்ம வந்து ஒசூர்.
ஒசூர். இது விலை எப்படி சொல்கிறீங்க? 1.40ங்களா?